ஒரு அந்த வழக்கில் யாராவது ஒரு நபர் மேலே குற்றம் சாட்டி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு அந்த முதல் தகவல் அறிக்கையினுடைய நகலை தர வேண்டுமா அப்படின்னா அப்படின்னா தர வேண்டியதில்லை. நீதிமன்றத்தில் நாங்கள் அனுப்பிடுவோம், நீதிமன்றத்தில் தான் அவர் போய் நிவாரணம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று தான் இருந்தது. ஆனால் இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு யாராவது ஒரு நபர் மீது FIR நம்ம மாவட்டம் போட்டுக்கிட்டு என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு அவருக்கு தெரியாமையே அவர் ஊரை விட்டு ஓடி போய் அவருக்கு ஒரு முன்ஜாமீன் அல்லது பெயில் அப்ளை பண்றதுக்கு என்ன எவிடன்ஸும் இல்லாம அவர் தவிக்கும் போது அவருடைய உரிமை பாதிக்கப்படுகிறது என்றதுக்கு காரணத்துக்காக இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாறுல Youth Bar Association of India versus Union of India என்ற ஒரு வழக்கில் இப்படி குற்றம் சுமத்தப்பட்ட நபருக்கு எதிராக எந்த ஒரு நபருக்கு எதிராகவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த நபருக்கும் FIR காப்பி ஒரு காப்பி நகல் கொடுக்கப்பட வேண்டும். அவர் நீதிமன்றத்துக்கு தான் சென்று வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதை விட நீங்க அந்த FIR வழக்கு பதிவு செய்யக்கூடிய அத்தனை எஃப்ஐஆரையும் முதல் தகவலையும் நீங்க ஆன்லைன்ல பதிவேற்றம் செய்து விடுங்கள் உங்க போலீஸ் வெப்சைட்ல அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல உச்சநீதிமன்றம் அந்த Youth Bar Association of India versus Union of India அப்படிங்கிற வழக்குல சொன்னாங்க. அதே உச்சநீதிமன்றம் முக்கியமான வழக்குகளில் எல்லாத்தையும் போற்றக்கூடாது. நீங்க ஒரு டெரரிசம் அல்ல ஒரு இன்சர்ஜென்சி அல்லது ஒரு நேஷனல் செக்யூரிட்டி இன்வால்வ் ஒரு வழக்கு அல்லது பெண்கள் அல்லது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் ரீதியான தாக்குதல்கள் அல்லது பாலியல் வல்லுறவு வழக்குகளில் நீங்க FIR அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்டிக்மடைஸ் பண்ணி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக இந்த வழக்குகள் எக்ஸாஸ்டிவ் லிஸ்ட் இல்லை, இந்த வழக்குகள் தவிர மற்ற வழக்குகளை உடனடியாக சென்னை போன்ற பெருநகரங்களில் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள FIR அப்லோட் பண்ணணும். அந்த காப்பியை அந்த அக்யூஸ் எடுத்துக்கிடலாம் அல்லது யார் வேணாலும் பார்க்கலாம் எஃப்ஐஆருடைய காப்பியை. சென்னையை தவிர இதர ஊர் இல்லை, இன்டர்நெட் கனெக்ஷன் சரியா இருக்காது. ஆனால் அவங்க நாற்பத்தெட்டு டு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முதல் தகவல் அறிக்கையை cctns சொல்லுவாங்க, அந்த வெப்சைட்ல நீங்க அப்லோட் பண்ணணும். யார் வேணாலும் பார்த்துக்கிடலாம்.